அனைவருக்கும் வணக்கம். எளியேன் எண்ணத்தில் வளர்ந்த மீனாட்சி அம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அம்மனின் அருள் பெறுவோம், வாழ்வில் வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம். வண்ணக்கிளியை தோளில் வைத்து வைரமுத்து மகுடம் தரித்து, வண்ணக்கிளியை தோளில் வைத்து வைரமுத்து மகுடம் தரித்து, பொன்னாரம் புனைந்த மீனாட்சி தாயே, உன்னை போற்றுவோர்க்கு ஆற்றல் வழங்கிடுவாயே. பொன்னாரம் புனைந்த மீனாட்சி தாயே, உன்னை போற்றுவோர்க்கு ஆற்றல் வழங்கிடுவாயே. உன்னை போற்றுவோர்க்கு ஆற்றல் வழங்கிடுவாயே. மின்னும் அங்கமெல்லாம் ஆபரணம் மீனாட்சி தாயே உன் தாள் சரணம். மின்னும் அங்கமெல்லாம் ஆபரணம் மீனாட்சி தாயே உன் தாள் சரணம். கண்ணை கவரும் முந்தன் வதனம், கண்ணை கவரும் முந்தன் வதனம், கயமையை நீ புரிவாய் தகனம், கயமையை நீ புரிவாய் தகனம். வண்ணக்கிளியை தோளில் வைத்து வைரமுத்து மகுடம் தரித்து பொன்னாரம் புனைந்த மீனாட்சி தாயே, உன்னை போற்றுவோர்க்கு ஆற்றல் வழங்கிடுவாயே. உன்னை போற்றுவோர்க்கு ஆற்றல் வழங்கிடுவாயே. விண்ணோரை விடுவிக்க வேல் கொடுத்தாய், விவேகம் கொண்டோரிடத்தில் செங்கோல் கொடுத்தாய். விண்ணவரை விடுவிக்க வேல் கொடுத்தாய், விவேகம் கொண்டோரிடம் செங்கோல் கொடுத்தாய். சந்நிதி வந்தோர்க்கு மறைநூல் கொடுத்தாய், ஞான சம்பந்தர்க்கு அருள்பால் கொடுத்தாய். சந்நிதி வந்தோர்க்கு மறைநூல் கொடுத்தாய், ஞான சம்பந்தருக்கு அருட்பால் கொடுத்தாய். ஞான சம்பந்தருக்கு அருள்பால் கொடுத்தாய். வண்ணக்கிளியை தோளில் வைத்து வைரமுத்து மகுடம் தரித்து பொன்னாரம் புனைந்த மீனாட்சி தாயே, உன்னை போற்றுவோர்க்கு ஆற்றல் வழங்கிடுவாயே. உன்னை போற்றுவோர்க்கு ஆற்றல் வழங்கிடுவாயே. நன்றி, வணக்கம்.